இப்போ வந்து இதை வந்து நாங்கள் உடைச்சி எல்லாத்தையும் தூளாக்கிக்கலாம். சரி, இதை வந்து நல்லா எல்லாத்தையும் உடைச்சி தூளாக்கிடலாம். இது வந்து நாங்கள் எங்கிட்ட ஊர்ல இதை மெயினா என்னத்துக்கு சாப்பிடுவோம் அப்படின்னு சொன்னா, இந்த சம்பல் வந்து பான், அதாவது பிரெட்டுக்கு தான் நாங்கள் இதை சாப்பிடுவோம். நாங்கள் வந்து உடைச்சிட்டோம், உடைச்சி தூளாக்கிட்டோம். இதுக்குள்ள இந்த வெங்காயத்தை சேர்க்கலாம். வெங்காயம் உங்களுக்கு விருப்பமான அளவுக்கு சேர்த்துக்கொள்ளுங்க. இதோட வெங்காயம் சேர்த்து கடி விடும் போது அதில் சுவை வந்து வேறையா இருக்கும். பச்சை மிளகாயும் நீங்க இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கொண்டா கூடி பரவாயில்ல, உரைப்பு பிடிக்கும்டா கூடுதலாக சேர்த்துக்கொள்ளுங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விடலாம். உரிய நல்லா கலந்து விடும்போது உப்பும் சேர்த்துக்கொள்ளுங்க. தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. அரை டீஸ்பூனுக்கு கூடவே உப்பு தேவைப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு காஞ்ச மாதிரியே இது ட்ரையாக இருக்கும். அது வந்து நல்லது. நாங்கள் பிரெட்டோட இதை தொட்டு சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். சோத்துக்கும் சாப்பிடலாம். சூடு சோத்துக்கும் இதுக்கும் சட்டப்படி இருக்கும். சொல்லி சொல்லி உங்களை வாய் ஊற வைக்கல நான். ஓகே, இப்போ வந்து இதெல்லாம் உப்புகள் எல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டோம். இப்போ நாங்கள் தேசி புளி விட போகிறோம். தேசி புளியை விடுவோம். தேசி புளி கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் அந்த வாசமும் நல்லது. அதே மாதிரி இதில் இருக்கிற கவிச்சி வாடை வெடுக்கு அப்படின்னு நாம சொல்லுவோம், அதுவும் வந்து இல்லாமல் போகும். அதுக்கேற்ற மாதிரி இப்போ தேசி புளியெல்லாம் நாங்கள் சேர்த்துட்டோம். இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு ஒரு நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்றேன். உண்மையாவே சட்டப்படி இருக்கு. நான் சொல்றது உங்களுக்கு உண்மை இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னு சொன்னா, நீங்க ஒரு தடவை இது மாதிரி செய்து சாப்பிடுங்க. அதுக்கு பிறகு நான் சொன்னது உண்மையா அப்படின்னு தெரியும். இது வந்து அருமையான ஒரு சாப்பாடு, ஒரு டேஸ்ட் வந்து வேற லெவல்ல இருக்கும். நீங்களும் செய்து பாருங்க. எங்களுக்கு தேசி புளி, உப்பு எல்லாமே வந்து போதுமான அளவுக்கு இருக்குது. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. இதுவரை நேரமே எங்களை காணொலியை பார்த்த உங்கள் அனைவருக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகள். இது போன்ற இன்னொரு சிறந்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.